நிறைய பேர், சார் நாங்கள் அந்த ஹால்குள்ளே போன உடனே தெரிஞ்ச கேள்விக்கு கூட பதில சொல்ல முடியாமல் தடுமாறுறோம், ஒரு விதமான ஆன்சைட்டி வருது, we are in the grip of fear, இதுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு நான் அவங்களுக்கு ஒரு டெக்னிக்கை சொல்லி கொடுத்து அவங்க வெற்றி பெற்ற பிறகு திரும்பி வந்து என்கிட்ட இந்த டெக்னிக்கை நாங்கள் தினமும் ப்ராக்டிஸ் பண்ணோம், இது மிகுந்த பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த டெக்னிக்கு பேர் தான் கிரியேட்டிவ் விஷுவலைசேஷன். தினமும் ராத்திரி நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி நல்லா கண்களை மூடி பர்சனாலிட்டி டெஸ்ட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி நேராக நின்று ஹாப்பி ஹார்மோன்ஸ் எல்லாம் செக்ரீட் ஆகிற மாதிரி உங்களை தளர்த்தி கொண்டு அதுக்கப்புறம் நீங்கள் அறைக்குள்ளே போகிறீங்க, எல்லாரையும் விஷ் பண்ணுறீங்க, அவங்க உட்கார சொல்கிறாங்க, நீங்கள் தேங்க்யூன்னு சொல்லிட்டு உட்காடுறீங்க, அவங்க கேள்விகள் கேட்குறாங்க, அந்த கேள்விகளுக்கெல்லாம் கரெக்டாக சரியான ஐ கான்டாக்டோட நீங்கள் பதில் சொல்கிறீங்க, எல்லா கேள்விகளுக்குமே நீங்கள் அழகாக பதில் சொல்கிறீங்க. சொல்லி முடித்தோடனே அவங்க ஓகே thank you அப்படிங்கிறாங்க. நீங்கள் அவங்கள thank பண்ணிவிட்டு அந்த ரூம்லேருந்து வெளியே வரீங்க. இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு நிமிஷம் கண்களை மூடி நீங்கள் விஷுவலைஸ் பண்ணுங்கள். இதுக்கு பேர் தான் கிரியேட்டிவ் விஷுவலைசேஷன். ஒரு உயர்ந்த இலக்கை நினைத்து அது சம்மந்தமாக நாம் நம்ம மனசை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா இப்போ என்ன ஆகும்னா, உங்களை அறியாமலேயே அந்த ஹால்குள்ளே போகும்போது ஆன்சைட்டி இருக்காது, அப்ரிஹென்ஷன் இருக்காது, ஃபியர் இருக்காது. மிகப்பெரிய நபர்கள் எல்லாம் இந்த கிரியேட்டிவ் விஷுவலைசேஷனை செஞ்சு பலன் அடைஞ்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் மோட்டார் ஸ்கில்ஸை இன்வால்வ் ஆகிற இடங்களில் கூட இந்த கிரியேட்டிவ் விஷுவலைசேஷன் அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ஸை கொடுத்துருக்குது. அதனால் நீங்கள் இந்த அப்ரிஹென்ஷனோ அல்லது ஆன்சைட்டியோ வராமல் இருப்பதற்கு தினமும் இரவு படுக்க போவதற்கு முன்னால் ஒரு பதினைந்து நிமிடம் ஒரு பர்சனாலிட்டி டெஸ்ட் எப்படி நடக்குமோ அந்த மாதிரியான ஓர் அறையை நீங்கள் காட்சிப்படுத்தி அதற்குள் சென்று ஒவ்வொரு வினாவிற்கும் சரியான விடையளிப்பதைப் போல மனத்தயாரிப்பு செய்யுங்கள். இந்த மனத்தயாரிப்பு உங்களுடைய பதற்றத்தை பெருமளவில் குறைக்கும்.